ஹாய் நானா சார், இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வீடு வந்து ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட் வீடு. இப்போ வந்து ஒரு 756 சில்லறை வரும். அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடிப்படி ரூம் எல்லாம் சேர்த்தா ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட் வரும். இந்த வீட்டுக்கான பூச்சி வேலைக்கான செலவு எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரத்யேகமாக இந்த வீட்டுக்கு நம்ம வந்து பூச்சி வேலைக்கான செலவு வீடியோ போட காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வீடு பேஸ்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாயிருக்குது, அதே மாதிரி பேஸ்மெண்ட்லேருந்து லிண்டல் வரைக்கும் எவ்வளோ செலவாயிருக்கு, லிண்டல் சன்சைடு போடுறதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு, அதே மாதிரி மெயின் ரூஃப் போடுறதுக்கு மெயின் ஸ்லாப் போடுறதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு, கம்பி செலவுலேருந்து concrete செலவு வரைக்கும் எவ்வளோ செலவாயிருக்கு, இது மாதிரியான வீடியோகள் வந்து எல்லாமே இந்த வீட்டுக்கு நம்ம போட்டிருக்கிறோம். அப்போ அதோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். யாராவது தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதை போய் பாருங்கள். இப்போ இது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வேலை வந்து பூச்சி வேலை ஆரம்பிக்கலை, நம்ம அங்கே உயரம் கட்டுறதுக்கு ஜாமான் ஏற்றுவோம்ல, அந்த ஜாமான் ஏற்றுற ஆட்டோ வாடகை முதற்கொண்டு இங்கே வேலை செஞ்சுருக்க லேபரு, அதே மாதிரி வந்து இது வந்து பீசாண்டில் தேய்ச்சது, பீசாண்டுக்கு எவ்வளோ செலவு, எவ்வளோ சிமெண்ட்டு செலவாயிருக்குது, எவ்வளவு லேபர் செலவாயிருக்கு, எத்தனை மேசன் வந்து வந்து வேலை செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து நான் இந்த டைரியில் வந்து எழுதி வச்சுருக்கிறேன். இப்போ அதை தான் வந்து உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டோட முகப்பு தோற்றம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டோட வாசல் வரைக்கும் எந்த ஒரு ஜாமானும் வந்து சேராது. அப்போ நம்ம இந்த பக்கம் பார்ப்போம், எங்கே சிமெண்ட் இறக்குறோங்கிறத பார்த்துருவோம். இப்போ இங்கே தான் வந்து இறங்கும் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இது வரைக்கும் தான் வரும். எல்லா ஜாமானுமே வந்து நம்ம ஆளை வச்சு தான் என்ன செய்யணும்னா இப்படி தூக்கிட்டு போயிடணும். இந்த இடத்துல தான் நம்ம சிமெண்ட் இறக்குவோம். இந்த உயரம் கட்டுறதுக்கான பலகை இங்கே வச்சுருக்கோம் பாருங்க, அது வந்து இங்கே இருக்கும். இப்போ இது எல்லாமே வந்து நமக்கு லேபர் வந்து கூட தான். அதே மாதிரி மணல் வந்து இங்கே நம்ம இறக்குறோம் எம்சாண்டு. இது வந்து வீட்டோட வீடு அங்கே இருக்குது, அதோட பின்பகுதி. இங்கே வந்து psand இறக்கி நம்ம என்ன செய்யறோம்னா இந்த சைடை நம்ம வந்து இப்படியே தான் வந்து எல்லா ஜாமானுமே நம்ம கொண்டு வந்து சேர்க்குறோம் அந்த வீட்டுக்கு பாருங்க. இப்படியே தான் நம்ம கொண்டு வந்து சேர்க்குறோம். இதில் வந்து ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே வந்து 5:1 ரேஷியோவில் வந்து நம்ம வந்து இது தேய்ச்சிருக்கிறோம்.
ஸ்டெப்பு வந்து டைல் வருங்கிறதால இந்த சைடு மட்டுமே என்ன செஞ்சுருக்கோம், நம்ம தேய்ச்சிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பூச்செடி வைக்கிறதுக்காக என்ன செஞ்சுருக்கோம்னா நம்ம இதில் ஒரு திண்டு மாதிரி கட்டி வச்சுருக்கோம். உள்ளே வந்து மண்ணை போட்டு பூச்செடி கட்டி வச்சுருவோம். இந்த பூச்செடி வந்து வச்சுக்கலாம், அதுக்காக பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து 2 சோவாலு. இப்போ இந்த 2 சோவாலுக்கு சென்டரில் வந்து நம்ம வந்துட்டு எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு லைன் மட்டும் போட்டிருக்கிறோம். இது எல்லாமே எதனாலன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செலவு வந்து கம்மியாக வரும். வீடு வந்து இது வந்து ஒரு பட்ஜெட் வீடு தான். பெயிண்ட் அடிச்சிட்டோம்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு லுக் இருக்கும். இது சிட் அவுட்டு. சிட் அவுட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாலு. ஹாலில் வந்து பெட்ரூமு. இங்கே வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்குவாங்கன்னா ரேக் வந்து வச்சுருவாங்க. இது வந்து நம்ம கபோர்டு வந்து ரெடி ஆக்கியிருக்கோம். இந்த கபோர்டு வந்து ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துருப்போம். அந்த இடத்துல வந்து ஒரு கம்பி கட்டிட்டு வந்து அதில் வந்து லேசாக வந்து எம்சாண்ட் அடித்து மெத்தி விட்டுருப்போம். இப்போ அதுக்கு மேலே வந்து பூசியிருப்போம். அப்போ ஆரம்பத்தில் வந்து கபோர்டு கம்பி கட்டி அடிக்கிறப்போ 1 இன்ச்சு வரும். அப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம் தேய்க்கையில வந்து 2 இன்ச்சு வந்துடும். இது சைடெலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலோ பிளாக் கல் வச்சு என்ன செஞ்சிருவோம், நம்ம அதை வந்து கட்டியிருப்போம். இதில் இடையில வந்து இனி வந்து சிமெண்ட்டு வந்து சிமெண்ட்டில் வந்து திக்னஸாக வரும் போர்டு, அதை வந்து வச்சு இந்த கபோர்டு வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. அது நம்மளோட வேறு வீடியோக்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கும். அதே மாதிரி தான் வந்து இதுவும் பெட்ரூமு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாய்லெட்டு, மாடிப்படிக்கு அடியில் வந்து இது டாய்லெட்டு உள்ளுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிச்சனு. இது வந்து ஒர்க் ஏரியான்னு சொல்லுவாங்க. ஒர்க் ஏரியா வந்து நம்ம ஏற்கனவே வந்து நிறைய வீட்டில் காமிச்சிருப்போம். இது விறகடுப்புக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. இதுக்கு மேலே வந்து புகை போயிடும். இப்போ எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த சிம்னி வந்து மேலே ஹைட்டு கடைசி வரைக்கும் கொடுத்துருப்போம். இதில் என்ன பண்ணிட்டோம்னா மாற்றம் பண்ணுறதுக்காக அங்கே ஒரு ஹோல் வச்சுட்டோம். இதில் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருவோம். சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். அது வழியாக என்ன செஞ்சிடும், அதில் வந்து புகையை வந்து வெளியே இழுத்து தள்ளிடும். இது வந்து அடுப்புக்கானது, விறகடுப்புக்கானது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வாஷ் பேஷன் வந்துடும். பாத்திரம் கழுகிறதுக்கான ஒரு இது வந்துடும். எப்போவுமே கிச்சன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வெளிச்சமாக இருக்கணும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த கிரில் ஒர்க்கு நம்ம கழுகுற பாத்திரம் கழுகுற சாமானை வந்து என்ன செஞ்சிடலாம், இது மேலே வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து இது வந்து கடைசி நாள் வேலை, அதாவது வந்து தளம் போடுறது. இப்போ நம்ம தமிழ்நாடு மாதிரிலாம் என்ன செய்யறது இல்லை. ஏன்னா இங்கே வந்து பேபி மெட்டல் போட்டு அந்த சின்ன concrete போட்டு அந்த மாதிரிலாம் போடுறது கிடையாது. நான் மட்டும் இல்லை, கேரளா முழுக்கவே வந்து யாருமே போட மாட்டாங்க.
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட கணக்கு பிரகாரம் ஸ்லாபே வந்து நம்ம 5 இன்ச்சு திக்னஸில் ஸ்லாப் போடுறோம். அதுக்கு மேலே இந்த இது பாருங்க, 1 இன்ச்சு வந்துடும். இது வந்து 1 இன்ச்சு வந்துடும். அதனால் வந்து இதில் என்ன பண்ணுவோம்னா 4:1 கலவை வச்சுட்டு இந்த ஃபிக்ஸிட்டு டாக்டர் ஃபிக்ஸிட்டு மருந்து வச்சுட்டு நம்ம என்ன செய்வோம், ஊற்றிட்டு இந்த concrete டை இது இந்த கலவையை போட்டு இழுத்து விட்டு மெயின் பண்ணி இது கலவையை போட்டு இழுத்துட்டு நம்ம என்ன செஞ்சிருவோம்னா ஃபினிஷிங் பண்ணிடுவோம். இதுக்கு தண்ணி போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தாங்க பாருங்க, ஒவ்வொரு பைப்பு வச்சு கொடுத்துருவோம் க்ளீனாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேராக நம்ம செலவு எவ்வளோங்கிறத பார்த்துருவோம். இப்போ இதுக்கு இந்த பில்டிங்க்குன்னு வாங்கின மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் psand வந்து 4 யூனிட்டு, இதில் வந்து 7100 ரூபாய் ஒரு யூனிட் வந்து வண்டி வாடகையோட 7100 ரூபாய். இது வந்து 28,400 ரூபாய் 4 யூனிட்டு. அதே மாதிரி அங்கேருந்து இந்த உயரம் கட்டுறதுக்காக நம்ம வந்து இந்த இப்போ எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க பாருங்க ரன்னரு, அந்த நம்ம ஊரில் centring ஜாமான் சொல்லுவாங்க, அந்த சவுக்கு குச்சி அந்த மாதிரிலாம் வந்து உயரம் கட்டுறதுக்கு வைப்பாங்க. நம்ம வந்து ரன்னர் கொண்டு வருவோம், பைப்பு கொண்டு வருவோம். அந்த மாதிரி உள்ளதுக்கு வந்து வண்டி வாடகை வந்து அங்கேருந்து கொண்டு வர்றதுக்கு 500 ரூபா, ரிட்டன் கொண்டு போகிறதுக்கு 500 ரூபா. அது வரைக்கும் எழுதியாச்சு, கிளியராக எழுதியாச்சு. அதே மாதிரி சிமெண்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 76 சாக்கு நம்ம எடுத்துருக்குறோம். 400 ரூபா ரேட்டு, 30,400 ரூபா வந்து சிமெண்ட்டுக்கான ரேட்டு. இதில் வந்து 1-2 சாக்கு வந்து மிச்சம் வரலாம், ஏன்னா இந்த வேலை இன்னும் முடியல. இல்லைன்னா இருக்கிறது முழுசுமே என்ன செஞ்சிடலாம், தீந்தும் போயிடலாம். அதை வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். அப்படி ஒரு சாக்கு மிச்சமானாலும் 400 ரூபா மிச்சமாகும். ஒரு சாக்கு இப்போ உள்ளது செலவானாலும் நம்ம போட்ட கணக்கு சரியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓரத்தில் வந்து கொஞ்சம் ஸ்லாப் வந்து ஆரம்பத்தில் ஒரு ஐடியாவில் நீட்டி வச்சோம். அதுக்கப்புறம் வந்து போரா இருக்குன்னு சொல்லி அதை வந்து கட் பண்ணிட்டோம். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 250 ரூபா மிஷினுக்கான செலவு. டாக்டர் ஃபிக்ஸிட் வந்து ஒரு 5 லிட்டர் வாங்கியிருக்கிறோம் மேலே டோப்பு போடுறதுக்காக. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 700 ரூபா. 1.5 இன்ச்சு பைப்பு வந்து ஒரு லென்த் வாங்கியிருக்கிறோம், அந்த மழை தண்ணி ஊற்றுறதுக்காக மொட்டை மாடியிலேருந்து பைப்பு போடுறதுக்காக 280 ரூபா. 61,030 ரூபா வந்து மெட்டீரியல் செலவு. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்ச் 26 ஆரம்பித்து 27, 28, 29, 30, 31, 1 வரைக்கும் வேலை நடந்திருக்குது. 7 நாள் வந்து வேலை நடந்திருக்குது. சிம்பிளான கணக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 61,030 ரூபா வந்து மெட்டீரியல் சாமான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 76,450 ரூபா வந்து லேபரு. அதே மாதிரி 1,37,480 ரூபா வந்து இந்த வீட்டோட பூச்சி வேலைக்கு மட்டும்னு பார்த்தோம்னு சொன்னால் அந்த செலவு வந்து இதுதான் ஆகுது. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.